வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை யுனைடெட் கல்விக் குழுமம் மற்றும் கோவை ரோட்டரி எலைட் சங்கம் சார்பில் நல்லாசிரியர் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. யுனைடெட் கல்விக் குழுமம் கல்லூரி கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு உட்பட்ட நூற்று பத்து பள்ளிகளில் பணியாற்றும் முன்னூற்று ஐந்து ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டது. விழாவில் யுனைடெட் கல்விக் குழும தலைவர் சண்முகம், ரூட்ஸ் நிறுவன இயக்குநர் கவிதாசன் மற்றும் ரோட்டரி எலைட் சங்க பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர்.
திருப்பூர் மாவட்டம் மூலனூரை சேர்ந்தவர் சிவக்குமார். இவர் கடந்த நான்காம் தேதி டாஸ்மாக் கடையில் மது வாங்க சென்றார். விற்பனையாளர் பழனிசாமி குவார்டர் மது பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூடுதலாக கேட்டார். சிவகுமார் ஜிபே மூலம் நூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்தி குவார்டர் மது பாட்டில் வாங்கினார். பில் தர விற்பனையாளர் பழனிசாமி மறுத்தார். கூடுதல் விலைக்கு மது விற்றதை தட்டி கேட்ட சிவகுமார், அவரது சகோதரர் முத்துராஜ் தாக்கப்பட்டனர். அமைச்சர் சாமிநாதன் தொகுதியில் கூடுதல் விலைக்கு மது விற்பனை நடப்பதாக குடிமகன்கள் குமுறினர். ஆதாரங்களுடன் முத்துராஜ் கலெக்டரிடம் புகார் அளித்தார். விசாரணை நடக்கிறது.
பத்து ரூபாய் ஜாஸ்தியாக வாங்குறதாகவும் அதில் வந்து பில்லு கேட்டால் வந்து அடியாட்டில் வச்சு அடிக்கிறதாகவும் என் தம்பி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் இது மாதிரி நான் போய் கேட்டதுக்கு போலீஸார் வந்து நீ எதுக்குள்ள பில்லு கேட்குறேன்னு மிரட்டி என் தம்பியை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அது அதுக்கப்புறம் நான் போய்
அட ஏன்?
அதுக்கப்புறம் நான் போய் மானிட்டர் போட்ட ஒரு கோட்டர் கொடுன்னு கேட்டேன். அதுக்கு வந்து கவர்மெண்ட் நூற்றி நூற்றி நாற்பது ரூபா கவர்மெண்ட் ரேட்டு, பத்து ரூபா சேர்த்து கொடுத்ததுக்கு கொடுக்கணும். பத்து ரூபா சேர்த்து வாங்குற தப்பு இல்லையான்னு கேட்டதுக்கு இது எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அனைத்து அதிகாரிகளுக்கும் துறை சார்ந்த அதிகாரிகள் யார் எல்லாத்துக்கும் பங்கு தான் போகுது. அதனால நீ கொடுத்தா மட்டும்தான் இப்போ நூற்றம்பது ரூபா கொடுத்தா மட்டும்தான் பாட்டில் கொடுப்போம், இல்லாட்டி வெளியே போன்னு சொல்லி மரியாதை பூர்வமாக பேசினாங்க. அதே ஜிபே தான் இருக்குது, கையில் பணம் இல்லைன்னு சொன்னதுக்கு ஜிபே பண்ணினாலும் பத்து ரூபா சேர்த்து பண்ணால் மட்டும்தான் பாட்டில் கொடுக்குன்னு சொன்னாங்க. நான் வேறு வழி இல்லாத என்னோட அக்கௌண்ட்ல வந்து ஜிபே பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கு நான் மேலிடத்துல புகார் சொல்றேன்னு சொல்றதுக்கு அந்த விற்பனையாளர் பழனிசாமி நீங்க வேற எங்கேயுமே போக வேண்டாங்க, நானே நம்பர் தரேன், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஐம்பது இருபத்தி ஒன்பது எழுநூத்தி பதினஞ்சு எங்களோட DO DMA number, நீங்க கால் பண்ணி புகார் பண்ணுங்க, எங்களை யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. நான் அவர் சொன்ன மாதிரி அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல, எனக்கு பதிலே தரல.
சரி, இப்ப அவங்க அது கேட்டனால ஏதாவது அடிச்சாங்களா, துன்புறுத்துனாங்களா?
என்னோட தம்பி அடிச்சிருக்காங்க, போலீஸும் அடிச்சிருக்காங்க. போலீஸ் வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற காவல்துறை ஏன் பில்லு கேட்குறேன்னு சொல்லி மது விற்பனையாளருக்கு வந்து உடந்தையா இருக்குது காவல்துறை. யாரு போய் பில்லு கேட்டாலும் அடியாட்டில் வச்சு அடிக்கிறாங்க. அந்த அடியாட்டில் வச்சு அடிக்கிறதுக்கு யார் அவங்களுக்கு அந்த பத்து ரூபா ஜேஸ் ஜாஸ்தியாக வாங்குறாங்க. கேட்டால் பில்லு கேட்க மாட்டாங்க, பில்லு கேட்டாலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பில்லு யாரு கேட்டாலும் சரி பார்லேயே அடியாள் வச்சு அடிக்கிறாங்க.
யார் அடிச்சதுங்க? அடியார் விற்பனையர் பழனிசாமின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் தான் வந்து பில்லு கேட்டதுக்கு என்னோட தம்பி அடிச்சிருக்காங்க. நான் போனதுக்கப்புறம் நானும் சரி எவிடன்ஸ் வேணுங்கிறதுக்காக நான் போய் ஒரு குவார்டர் வாங்கினேன். எனக்கு குடிப்பழக்கமெல்லாம் எதுவும் கிடையாது. நான் சமூக ஆர்வலர். கேட்டதுக்காக நீ பத்து ரூபா சேர்த்து கொடுத்தா மட்டும் தான் பாட்டில் நீங்கள் யாருக்கு வேணாலும் புகார் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி புகார் நம்பர் அவங்களே கொடுக்குறாங்க. தொண்ணூறு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஐம்பது இருபத்தி ஒன்பது எழுநூத்தி பதினஞ்சு திருப்பூர் டிஎம்மோட நம்பர். இதுக்கு ஃபோன் பண்ண அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. அதுக்கப்புறம் இந்த பத்து ரூபா வந்து ஜாஸ்தியாக இருந்தால் ஜிபேலேயே பத்து ரூபா ஜாஸ்தியாக வாங்குறாங்க. யார் பொறுப்பேற்றுக்கிறது?
கோவை தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு தேமுதிக சார்பில் மாவட்ட செயலாளர் சந்துரு தலைமையில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தியும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
எங்கே போகுது, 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 தமிழ்நாடு எங்கே போகுது, தமிழ்நாடு எங்கே போகுது, கொலை கொள்ளை கற்பழிப்பு, கொலை கொள்ளை கற்பழிப்பு, அன்றாட செய்தி தமிழ்நாட்டிலே, அன்றாட செய்தி தமிழ்நாட்டிலே. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக கழகத்துடைய ஆட்சி நடந்த பொழுது இதே முதல்வராக எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறீங்க, ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக கொடுங்கள் என்று கூறியவர் தான் ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவர்களுக்கெல்லாம் தக்காளி சட்னி. அதான் அவருடைய அரசியலுடைய திராவிட மாடல் ஆட்சி இதுதான். அது எல்லாத்துக்குமே தெரியும், மக்களுக்கும் தெரியும். அதே போல் சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா கருப்பு எப்படி கொடுத்தாங்க, வெல்லம் எப்படி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆறு மாதம் ஓடிச்சு. இந்த வருடம் பார்த்தீர்கள் என்றால் சர்க்கரை கொடுக்குறாங்க. சர்க்கரையில் வந்து பொங்கல் வைக்கலான்னு சொன்ன ஒரே முதல்வர் தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் தான். எப்படி சர்க்கரையில் பொங்கல் வைக்கிறது? அதுவும் கூட தெரியாமல் இருபத்தொம்பது ரூபா இருபத்தஞ்சு பைசா ஒவ்வொருத்தர் மக்களுக்கு கொடுக்குறாரு. அவ்வளோதான் அவர் கொடுக்கின்ற இந்த பொங்கல் பொங்கல் பரிசு கொடுக்குறாரு வருக. மொத்தமே அதோட விலையை வந்து இருபத்தொம்பது ரூபா இருபத்தஞ்சு பைசா தான். பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு நான் சொல்கிறேன். ஆகவே சொல்வது ஒன்று, சொன்னதான் செய்வேன், செய்யறதான் சொல்கிறத இந்த திராவிட மாடல் ஆட்சி. உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாத்துக்கும் முதல்வர் நீங்கள் தான். ஒரு கொடுமை மாணவ மாணவிகளுக்கு குழந்தைகளுக்கு நடக்கிறது என்றால் அதிலே உங்கள் உங்கள் கழகத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் பார்த்தீங்களா, அந்த அண்ணா பல்கலைக்கழகத்திலே சிசிடிவி கேமராவே ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இது எப்படி நடைமுறை சாத்தியம்? அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பெண் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒருவர் கற்பழிக்க ஒருவரால் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார், மறுபடியும் ஒருவர், அதற்கப்புறம் சரிம்மா இந்த இந்த ஒரு சாருக்கு நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொன்னார். யார் அந்த சார் என்பதுதான் இன்று எங்களுடைய கேள்வியாக இந்த நிலையிலே நாங்கள் உங்களிடத்திலே பத்திரிகை வாயிலாக கேட்கின்றோம்.
மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் தை முதல் நாள் ஜனவரி பதினேழாம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. போட்டிகளை மதுரை மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் இணைந்து நடத்துகிறது. இதற்கான பணிகள் அவனியாபுரத்தில் துரிதமாக நடைபெற்று வருகிறது. காலை அவனியாபுரத்தில் உள்ள கால்நடை ஹாஸ்பிட்டலில் கால்நடைத்துறை உதவி இயக்குநர் பழனிவேல் மற்றும் டாக்டர் பாபு ஆகியோர் அடங்கிய குழுவினர் கால்நடைகளை பரிசோதனை செய்தனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் தகுதி பெறும் காளைகளுக்கான உயரம், திமில், பல்வரிசைகள், கண் ஆகியவை ஆய்வு செய்து உறுதி செய்து டோக்கன் வழங்கினர். அவனியாபுரம் பகுதியில் இருநூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகள் பரிசோதனை செய்யப்பட்டு டோக்கன் வழங்கப்பட்டது.
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கக் கோரி தேமுதிக சார்பில் மாவட்டம் தோறும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் ஆத்தூர் நகராட்சி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கண்ணில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு பங்கேற்றனர். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்க வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்திருந்த நிலையில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிகவினர் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சென்னை பூந்தமல்லி பகுதியில் கண்டெய்னரில் குட்கா கடத்துவதாக ஆவடி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தொடர்ந்து நசரத்பேட்டை செக் போஸ்டில் தனிப்படை போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். சந்தேகத்திற்கு இடமாக வந்த கார் மற்றும் கண்டெய்னரை மடக்கி பிடித்து சோதனை செய்தனர். கண்டெய்னரில் தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் புகையிலை பொருட்கள் இருப்பது உறுதியானது. காரில் இருந்த கனகலிங்கம், குமார் மற்றும் விக்னேஷ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். கண்டெய்னரில் பதுக்கி கடத்திய ஆறாயிரத்து ஐநூறு கிலோ குட்கா, கார் மற்றும் கண்டெய்னர் பறிமுதல் செய்யப்பட்டது. இக்கும்பல் பெங்களூரிலிருந்து மொத்தமாக குட்காவை வாங்கி பூந்தமல்லி பகுதியில் சப்ளை செய்து வந்தனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கனகலிங்கம் குட்கா கடத்தலில் கைது செய்யப்பட்டார். ஜாமீனில் வந்த இருபது நாட்களுக்குள் மீண்டும் குட்கா கடத்தலில் ஈடுபட்டு மீண்டும் கம்பி எண்ணுவது குறிப்பிடத்தக்கது.